நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் கார்த்திக் ராஜாவோட ஃபேன் அப்படின்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அங்கே மீட்டிங் நடக்குது இல்லையா, அந்த இடத்த தான் காமிச்சிட்ருக்காங்க. என்ன அனில் ஆச்சரியமாக பார்த்துட்ருக்கீங்க, அலையா விருந்தாளியா இப்படி வந்துக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஐயோ சார், நான் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை. இந்த கான்ட்ராக்டு உங்களுக்கு இல்லை, மிஸ்டர் கார்த்திக்கு கொடுத்தாச்சு. இருந்தாலும் நீங்கள் வழிய வழிய வர்றது எனக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால தான் பார்த்தனே தவிர நீங்கள் வரக்கூடாதுன்னு எந்த ஒரு எண்ணமும் எனக்கு கிடையாது, இன்டென்ஷனும் கிடையாது. அது மட்டும் கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ நாள் வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்துட்டு பகையில் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இப்போ தான் அனில் நீங்கள் கரெக்டாக பேசுகிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த கான்ட்ராக்டை எனக்கு தான் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்ல, சார் எங்களுக்கு தேவை அந்த பல்லவியோட வாய்ஸ், அது யார் கொடுக்காங்களோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த கான்ட்ராக்டை கொடுக்க நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நீங்கள் என்கிட்ட டைம் கேட்டீங்க, அந்த டைமுக்குள்ளே முடிச்சு கொடுக்க முடியலை, அதனால தான் வந்துட்டு கார்த்திக்கு ச சைன் பண்ணி கொடுத்தோம். இதில் என்ன சார் இருக்குது அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்போ கார்த்திக் இங்கே வருவாரா அப்படின்னு கேட்க, ஆமாம் சார் அவருக்காண்டி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், அவர் தான் இந்த மீட்டிங்கை ஏற்பாடு பண்ண சொல்லுது அப்படின்னு சொல்ல சிதம்பரம் வந்துட்டு யோசிக்காரு. ஓஹோ கார்த்தி கண்டிப்பாக வரமாட்டார் அப்படின்றாங்க. சுற்றி இருக்கவங்கெல்லாம் கார்த்திகை பற்றி தெரியாமல் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த பையன் ஒவ்வொரு இதையும் பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கான். புதுசாக இப்போ தான் என்ட்ரி கொடுத்துருக்கான். பட் இந்த ஃபீல்டில் அவன் எவ்வளோ வந்துட்டு சமத்தா நின்று சாதிச்சு காட்டுறான், அது இவருக்கு பிடிக்கல, அதனால தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு, நம்மளை மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு இருக்க. அந்த சைடு வந்துட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே என்னது கார்த்தி வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அனில் ஷாக் ஆகி போய் நின்றுக்கிட்டு இருக்க, எஸ்கியூஸ் மீ சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி உள்ள மாசம் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே சிதம்பரம் முகத்தில் ஈயாடலை ஆன்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்க, பின்னாடியே தீபா ராஜா ரெண்டு பேருமே வர்றாங்க. அதை பார்த்ததுமே சிதம்பரம் நினைக்கிறாங்க, ஓஹோ நீயும் வந்துட்டியா அப்படின்ற மாதிரி தீபாவை பார்த்து நினச்சிக்கிட்டு இருக்க. கார்த்திக் இப்போ தான் வந்துட்டு சிதம்பரம் சார் சொல்லிட்டு இருந்தாங்க நீங்கள் வரமாட்டீங்க அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கு சார் வராமல் இருக்கணும், நான் தான் எல்லாத்தையும் வந்துட்டு கிளியர் பண்ணி முடிச்சிட்டேனே, அதனால தான் வந்தேன் அப்படின்றாங்க. அப்படியா, பாட்டை வந்துட்டு நீங்கள் பல்லவியை வச்சு ரெடி பண்ணி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்க, ஆ நான் ரெடி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. ஓஹோ ரெடி பண்ணிட்டியோ, எங்கே அந்த ரெடி பண்ண சாங்கை ப்ளே பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் கேட்க, அதுக்கு தானே இந்த மீட்டிங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதில் வந்துட்டு எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ப்ளே பண்ணி விடு அப்படின்னு சொன்னதுமே ப்ளே பண்ணி விடுறாங்க. பார்த்தா வந்துட்டு நினைத்து நினைத்து பார்த்தால் அந்த சாங் இருக்குல்ல, தீபா பாடியிருப்பாங்கல்ல, அது வருது. அதை கேட்டதுமே சிதம்பரம் வந்துட்டு அப்படியே கிருகிருன்னு மயக்கம் போட்டு தான் விழுகலை, அப்படியே ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் கார்த்தி வந்துட்டு நான் நக்கலாக பார்க்குறாரு, மாட்டினே பம்பரக்கட்ட மண்டை அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க. பின்னாடி நின்று தீபா நக்கலாக வந்துட்டு சிதம்பரத்தை பார்க்குறாங்க. ஓஹோ இதெல்லாம் உங்களோட பிளான் தானா, சேர்ந்து வந்து என்ன அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அனில் இங்கே பாருங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஏமாத்துறாங்க, இந்த பாட்டை நான் ரெடி பண்ணேன், பல்லவியை வச்சு நான் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணேன், இப்போ எப்படி இவங்க இப்போ கைக்கு போச்சுன்னு தெரியல, இதில் ஏதோ வந்துட்டு கோல்மால் தனம் நடந்திருக்கு, இந்த கார்த்திக் ராஜாவை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
யாரை பற்றி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் ஒன்றும் அப்படிப்பட்டவங்க கிடையாது, என்ன ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்துட்டு இந்த சைடு துள்ளிக்கிட்டு வர, டேய் நீலாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது, அடக்கி வாசி, உன் இடத்துல தகுதிக்கு ஏற்ற மாதிரி இரு, தேவையில்லாமல் பொங்கிக்கிட்டுலாம் வராத, எந்த வேலையாக வந்தையோ அதை மட்டும் பாரு, நான் யாருன்னு தெரியும்ல, சிதம்பரம் அப்படின்னு சொல்ல, ஹலோ சார் கொஞ்சம் நிறுத்துங்க, நான் வந்துட்டு பல்லவியை வச்சு ரெக்கார்டிங் பண்ணி இப்போ வந்துட்டு அந்த சாங்கை இவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன், நீங்கள் ஏன் இப்போ இவ்வளோ சீரியஸாக பொங்குறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. கார்த்தி நீ தேவையில்லாமல் என்கிட்ட மோதிட்ட, இதுக்கான பின் விளைவுகளை நீ அனுபவிப்ப பார்த்துக்கோ, இந்த பாட்டை நான் தான் ரெக்கார்ட் பண்ணேன், பல்லவி எனக்காக வந்து பாடி கொடுத்தாங்க, அதை எப்படி அந்த பாட்டை வந்துட்டு நீ இவங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணேன்னு சொல்லி போட்டு காமிப்ப, அதுவும் இல்லாமல் இந்த சாங்கை வந்துட்டு நீ எப்படி வாங்கின, யாரோட ஹெல்ப்பால் வாங்கின, யார் உனக்கு இந்த சாங்கை திருடி கொடுத்தா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. என்ன சார் இப்படி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் இது ரெக்கார்ட் பண்ண சாங்கை நாங்கள் யார்கிட்ட இருந்து சார் வாங்கணும் அப்படின்னு சொன்னதுமே அனில் பார்த்தீங்களா இவர் கான்ட்ராக்ட் கிடைக்கலன்னு எப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்ல சிதம்பரத்துக்கு ஒன்றும் புரியல, எங்கே மிஸ்டேக் நடந்திருக்கும் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முழிச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.